Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, பொறுத்தது போதும். இன்னும் பொறுமையாக இருந்து உன் வாழ்க்கையை இழக்க நான் தயாராக இல்லை. வேடிக்கை பார்த்து கொண்டு உன் வேதனையை சகித்து கொண்டும் இந்த வாழ்க்கையை கடந்து வர வேண்டாம் என்று நான் முடிவு செய்துவிட்டேன். நான் இப்பொழுது சொல்ல போகும் வாக்குகள் உன் வாழ்க்கையில் வரும் கார்த்திகை மாதம் நடந்தே தீரும். உன்னை வாழக்கூடாது என்று தனியே தத்தளித்து சென்ற உன் துணையும் உன் துணையின் வீட்டில் இருக்கும் உன் வாழ்க்கையை கெடுத்த அந்த மனித கொடூரர்களுக்கும் தலை குனிந்து வெக்கப்பட்டு போகும் அளவு உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இது நடக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்துவிட்டேன். இதை யாராலும் தடுக்க முடியாது என்பது உனக்கு தெரியும். இப்பொழுது யாராலும் உனக்கு எதுவும் நடக்கக்கூடாது என்று தடைகள் போட்டு கொண்டிருக்கிறேன். என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது என்பது உனக்கு தெரியும். பொறுத்தது போதும் பொங்கி எழு என்பது போல் நான் இதுவரை பொறுத்தது போதும் என்று தான் இப்பொழுது நான் உன் வாழ்க்கையை மாற்றியே ஆக வேண்டும் என்று தீர்மானித்து எழுந்து விட்டேன். இனி யாராலும் என்னை தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் இந்த அற்புதமான காரியத்தை எவராலும் தடுக்க முடியாது. நான் முடிவு எடுத்து விட்டேன். ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் இது நடந்தே தீரும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். நீ வேதனைப்பட்டது அனைத்தும் இதோடு போதும். பொறுமையாக காத்திருந்தாய் அல்லவா, அதுவும் இதோடு போதும். வாழ்க்கையை கொடுங்கள் என்று இனி உன்னை உதறிக்கொண்டு போனவர்களிடம் நீ கெஞ்சி கொண்டு இருக்க வேண்டாம். உனக்கு நான் கொடுக்கிறேன் அற்புதமான வாழ்க்கை. அவர்கள் தலை குனிந்து போகும் அளவிற்கு உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். உன்னை பார்த்து அவர்கள் கேலியாக நகைத்தவர்கள் அல்லவா, இப்பொழுது அவர்களை பார்த்து நீ வீரமான நகைப்புடன் செல். இனி உன்னை தலைகுனிய விடமாட்டேன். உன்னை வாழ்ந்து காட்ட வைக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்துவிட்டேன். வாழ்க்கையில் உனக்கு செய்த கெடுதலை எண்ணி எண்ணி அவர்கள் வாழ்வை அவர்கள் வெறுக்கும் அளவு செய்ய போகிறேன். அவர்கள் கண்களுக்கு முன்னே நீ வாழ்ந்து காட்டப் போகிறாய் என்று எனக்கு பெருமிதமாக இருக்கிறது. அவர்கள் கண்முன்னே நீ உன் புது உறவுடன் கம்பீரமாக நடந்து போவதை பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இதோடு உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று யாரெல்லாம் நினைத்தார்களோ அவர்களுக்கு முன் நீ இப்பொழுது எழுந்து நிற்கப் போகிறாய்.
உன்னுடன் நான் கைகோர்த்து நிற்கப் போகிறேன். உன் அருகில் நான் இருக்கின்றேன். உனக்காக உன் வாழ்க்கை காத்திருக்கிறது. வரும் கார்த்திகை மாதத்தில் உன்னுடன் நான் கைகோர்த்து நிற்கப் போகிறேன். உன் அருகில் நான் இருக்கிறேன். உனக்காக உன் வாழ்க்கை காத்திருக்கிறது. நீ புதிதான வாழ்க்கையை தொடங்கப் போகிறாய். சந்தோஷமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.